கழக செயலாளர் கே பி கே டி தங்கமணி அவர்களாலும் வள்ளியம்மை தங்கமணி அவர்களாலும் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், ஊர் முக்கியஸ்தர்கள் ஆகிய அத்துணை பேர் முன்னிலையிலும் இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவ.வீ. மெய்யநாதன் ஜல்லிக்கட்டு உறுதிமொழி.
எங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான
எங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும்
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உளமாற உறுதிமொழி கூறுகின்றோம்.
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உளமாற உறுதிமொழி கூறுகிறோம்.
Dining table.
Dining table Balanagar piece Raja S ஒரு ஏழு அண்ணா பேர் சொல்லுங்க செல்வண்ணே.
ஹலோ, மங்களாபுரம் கிராமத்தின் சார்பாக சாலை அனுப்பி கௌரவிக்கப்படுகிறது. மாலை மாலை ரெண்டு மாலை போடுங்க. அதான். ஆ ஒன்றிய கழக செயலாளருக்கு இப்பொழுது சாலை அணிவிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய கோட்டாட்சியர் அவர்களுடைய
பறக்க விடுற சாமி நோக்குடா நோக்குங்க. ஒரு ஆள் ஒரே ஆள் ஒரே ஆள் அழகுடா அற்புதம்டா. மாடு பிடி வீரர் சூப்பர், மாடு சூப்பர். விட்டுறா தம்பி, நல்லா விட்டுறாத விட்டுறாடா தம்பி. சூப்பர். ஒரு ஆள் பிடி.
பரிசு.
அழகுடா அற்புதம்டா. முடிஞ்சா பிடிச்சு பாரு. குட்டி பிடி குரூப்ஸ். ஒரே ஆள்.
மாட்டுக்கார எல்லாரும் வெளில போயிரு, அங்கிட்டு போயிரு.
கீரி மாட்டு பேர் கீரி. என்னையா வித்தியாசமா பேர் வைக்கிறீங்க? கீரி, மெண்டலு, சோட்டா பீமு, என்னையா அது திணிச்சு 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 ஆக்கிறீங்க?
மாட்டுக்கார உள்ள டாடா ஏசி
அழகுடா சூப்பரா நேர்மையா.
கலெக்ஷன் பாயிண்ட் போலீஸ்
முன்னாள் சுகாதார அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்
நிக்கிறாங்க பாருங்க. கலெக்ஷன் மூவ் பண்ண போலீஸ்.
கரும்பிரான் தங்கவேல் வாண்டியான மருது ஒரு கிரைண்டரியா,
எத்தனை பேர் எத்தனை பேர் உள்ள நிக்கிறாங்க பாருங்க பாருங்க.
ஒரு கிரைண்டர். ஒரு ஆள் ஒரே ஆள் பிடி பாப்பா தம்பி.
ஹலோ,
காலையில ஏறாதீங்கப்பா.
ஹலோ.
ஏய் காலையில ஏத்தி இல்லாட்டி அடுத்த செட்டு அடிக்கணும். ஏய் தம்பி, இல்லாட்டி.
பாலகுமாருக்கு வந்த மாடு சீப்புக்காரம்பட்டி காசி மாடு, ஆர்பிஎஸ் குரூப்ஸ் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா அற்புதம் சூப்பர் மாடுங்க. ஆர்பிஎஸ் குரூப்ஸ் மாடு கொக்கா அற்புதம் அழகுடா சூப்பர்.
சுரேஷ்.
எல்லாம் கொடுப்பா தம்பி. ஒரு ஆள் அழகுடா, அற்புதம்டா, விட்ட நல்லா புடிச்சுக்க. அடடா, திருமாடு திருமாடு உதயமாடு ஆடியோ உலகின் சக்கரவர்த்தி, ஆடியோ சூப்பர் ஸ்டார். அழகுடா, அற்புதம்டா, ஒரு சோபா செட்டு பேருடா. அற்புதம். ஒரு ஆளு நிக்குது பாரு, நிக்குது பாரு. ஒரு ஆளு இறங்கி புடி தம்பி. அந்த மாடு இல்ல, அந்த மாடு ஒரு டேபிள் ஃபேன்.
அந்த மாட்டை இழுத்து விடுங்க ஐயா. ஐயா, இந்த மாட்டை இழுத்து விடுங்க ஐயா.
அந்த மாடு அழகுடா, அற்புதம், நல்லா பிடிக்கிற. ஏவி கோட்டை அம்சக்கனி எக்ஸ் துணைத் தலைவர் மாடு மாடு கேள்வி ஒரு ஏழு
மாடு
மாடு பிடிக்கல ஐயா.
கட்டையில பிறந்து இருக்குங்க. மங்களகரமே அதிர்ச்சியா பாச்சு கட்டமான நொறுக்கி அடிக்குது. போ ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. விரட்டி போடுறது புல்லா போடுற மா அது உள்ள போச்சு. இறங்கி புடி தம்பி, ஏ தம்பி இறங்கி புடியா. கட்டையில பிறந்து இருக்குயா பாச்சு கொட்ட மாடு. ஒரு ஆளு ஒரு ஆளு நெருங்கி வா, கிட்ட வா. அழகுடா, நல்லா புடி, அற்புதம், நல்லா புடி, விட்டுற சூப்பர். ஒரு சைக்கிள் விட்டுற தம்பி, விட்டுற என்ன குறை சொல்லக்கூடாது, விட்டுற என்ன குறை சொல்லக்கூடாது. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
அழையா
சரி, பரிசு சொல்ல.
சோபா செட்டியா சோபா
மாறு ஆனா மாட்டுக்கு தொந்தரவு பண்ணாத, மாட்டுக்கு தொந்தரவு பண்ணாத,
ஏய் இப்ப கவர் பண்ணாத, கவர் பண்ண.
கைது போடாத தம்பி.
ஏய் ஒட்டியா
சார் ப்ளீஸ் சார், அண்ணா பரிசு சொல்ல. வீரபுரம் குட்டி சிவா மாடு, மங்களாபுரம் மணிகண்டன். அழகுடா, அற்புதம்டா, மங்களகரமே அதிர்ச்சியா, மங்களகரமே அதிர்ச்சி. அண்ணா பரிசு சொல்ல. நொறுக்கி அடிக்குது, அருமையான மாடியா. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி மாடு. ஒரு சைக்கிள்யா,
போதும்
அருள் கார்த்திக் நினைவாக ஒரு சைக்கிள். அழகுடா,
மாத்து மாத்து
மாட்டு விஜய் மாடு மாட்டு பரிசு கிடையாது தம்பி.
பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல.
ஒரு ஆளு பரிசு இல்ல, போ. பரிசுல மாடு வெட்டி விடுது போ. அழகு மாடியா. ஏய்
ஏரியா ஏரியா.
அழகுடா.